Hello friends, welcome to SAMJOE Academy. TET எக்ஸாம்க்கான previous year question பேப்பர்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் நம்ம தமிழுக்கு 4 கொஸ்டின் பேப்பர் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த பர்டிகுலர் வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் பேப்பர் நம்பர் 5. இது வந்து 2023 பிப்ரவரி 5 போன செஷனில் கேட்கப்பட்ட வினாக்கள். மொத்தமாக 30 வினாக்கள் இருக்குது. அண்ட் ஒவ்வொரு வினாக்களுக்குமே நம்ம நிறையவே ஆடட் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்ற கொல்லிப்பாவை நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்ற கொல்லிப்பாவை நூலின் ஆசிரியர். ஸோ ஆக்சுவலாக இந்த கொஸ்டினில் வந்து மிஸ்டேக் இருக்குது. இதில் கொல்லிப்பாவை அப்படிங்கிறது நூல் கிடையாது. ராஜமார்த்தாண்டன் அவர்கள் நடத்திய ஒரு சிற்றிதழ் தான் வந்து கொல்லிப்பாவைன்னு சொல்லலாம். அண்ட் ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் அப்படிங்கிற நூலுக்கு வந்து ஒரு தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றிருப்பார். இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனையும் மெர்ஜ் பண்ணி இந்த கொஸ்டின் வந்து கேட்டுக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக கொஸ்டின் வந்து ராங்காக இருக்குது. அண்ட் இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனுக்கும் சூட் ஆகிற மாதிரி ஆப்ஷன் வந்து நம்ம ஆப்ஷன் ஏ வந்து சூஸ் பண்ணலாம், ராஜமார்த்தாண்டன். அண்ட் இவரை பற்றின இன்ஃபர்மேஷன் பார்க்கணும் அப்படின்னா, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படிங்கிறது இவருடைய நூல் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு நூலாக வெளியிட்டிருப்பார். நெக்ஸ்ட் ஒன், கப்பல் எனும் பொருள் தரும் சொல். கப்பல் எனும் பொருள் தரும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி, வங்கம். வங்கம் அப்படின்னா கப்பல்னு சொல்லிட்டு பொருள். இதே இது வங்கூல் அப்படின்னா காற்றுன்னு சொல்லிட்டு பொருள்படும். அண்ட் இந்த இடத்துல கப்பலை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் பார்த்தோம்னா வங்கம், அம்பி, நாவாய் இதெல்லாமே கப்பல்னு பொருள் தரக்கூடிய சொற்கள் தான். அண்ட் இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இதில் வங்கம் அப்படிங்கிறது எவ்வகையான சொல்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதாவது இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல்னு சொல்லிட்டு உண்டு இல்லையா? அதில் வங்கம் அப்படிங்கிறது எவ்வகை சொல். நெக்ஸ்ட் ஒன், புனையா ஓவியம் புறம்போந்தன்ன இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல். புனையா ஓவியம் புறம்போந்தன்ன இது வந்து மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள். இதே மாதிரி ஒரு வரி உண்டு, புனையா ஓவியம் கடுப்பு புனைவில் அப்படிங்கிறது. அது வந்து நெடுநல்வாடையின் பாடல் வரின்னு சொல்லலாம். அண்ட் இந்த இடத்துல ஓவியம் பற்றி வரதுனால அதை பற்றின இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஓவியம் அப்படிங்கிறதுக்கு நிறையவே வேறு பேர்கள் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா ஓவு, ஓவம், தென் படம், படாம், சித்திரம், வட்டிகை செய்தி இது எல்லாமே ஓவியம்னு சொல்லிட்டு பொருள் தரக்கூடிய சொற்கள். ஓகேவா? ஓவு, ஓவம், படம், படாம், சித்திரம், வட்டிகை செய்தி இதெல்லாமே ஓவியம்னு பொருள் தரக்கூடிய வேறு சொற்கள். இதே மாதிரி ஓவியம் வரைபவருமே குறிக்கிறதுக்கு வேறு பெயர்கள் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கள், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர் இதெல்லாமே ஓவியம் வரைகிறவங்களை குறிக்கக்கூடிய பெயர்கள். இதே மாதிரி ஓவிய கூடம், அதாவது ஓவியம் வரையக்கூடிய இடம், அதுக்குமே வந்து வேறு பெயர்கள் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா எழுதொழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வேறு பேர்கள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், பிறர் நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதை உண்ணும் பண்பாளர். பிறர் நன்மை கருதி நமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதை உண்ணும் பண்பாளர். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நாகரிகம் வேண்டுபவர். இது வந்து ஒரு குரட்பாவின் பொருள் தான், அதை கொடுத்து அப்படி கேட்டுக்கிறாங்க. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். ஸோ பிறர் நன்மை கருதி நமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதை உண்பவர் வந்து நாகரிகம் வேண்டுபவர்னு சொல்லிட்டு பொருள். நெக்ஸ்ட் ஒன், இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழிப்படுக இப்புகழ் வெய்வோன் தலையை இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். ஸோ இது வந்து ஆக்சுவலாக 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாடல் வரி தான். ஆன்சர் ஆப்ஷன் சி, புறநானூற்று பாடல் வரி. நெக்ஸ்ட் ஒன், நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல என்ற வரி எந்த மன்னனை பற்றியது? நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி சொல்லலாம், அதியமான். இது வந்து புறநானூற்று பாடல் வரி, ஔவையாருடைய பாடல் வரிக்கு ஔவையார் வந்து எழுதியிருப்பார். யாரை பற்றி அப்படின்னா அதியமானை பற்றிய பாடல் வரிகள். நெக்ஸ்ட் ஒன், கைமுறை இச்சொல்லில் இடம்பெறும் இலக்கண குறிப்பு. கைமுறை. ஆன்சர் ஆப்ஷன் டி, மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதாவது கைமுறை அப்படின்னா கையால் ஆன முறை. ஸோ அந்த மாதிரி பொருள் கொள்ளலாம். இல்லை கை ஆள், அதில் ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கும், கையால் ஆன அப்படிங்கிற ஒரு பயனும் தொக்கி வந்திருக்கும். அதனால் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப என்ற பாடலில் அமைந்துள்ள படிமம். வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப என்ற இப்பாடலில் அமைந்துள்ள படிமம். ஸோ நம்ம ஆக்சுவலி பார்த்துருப்போம் இல்லையா, ஆல்ரெடி பார்த்துருப்போம். இந்த படிமம் உவமை அப்படிங்கிற தலைப்புலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க, 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி ஒன்று வந்து பார்த்துருப்போம். கோவை பழ மூக்கும் பாசிமணி கண்ணும் அப்படிங்கிற வரி வந்து எவ்வகையான படிமம்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் பார்த்துருப்போம். அது ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த லைன்ஸ் பார்த்தோம்னா வெந்தாறு பொன்னின் அந்தி புப்பை, இது வந்து ஒரு படிமத்துக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஒரு படிமம் இல்லை அப்படின்னா நிற படிமம்னு சொல்லலாம் இதை. நெக்ஸ்ட் ஒன், ரெண்டு கூற்று. கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டைச் சேர்ந்த ஓவியர். தீர்க்கதரிசி என்னும் மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் கவியரசு. ஃபர்ஸ்ட் ஒன், கலீல் கிப்ரான் அப்படிங்கிறது லெபனான் நாட்டை சேர்ந்தவர் தான். அண்ட் இது வந்து ஓவியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆமாம், இவர் ஓவியர் தான். ஸோ இவர் வந்து ஒரு கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர் அண்ட் ஓவியரும் கூட. அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கரெக்ட். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2 பார்த்தோம்னா தீர்க்கதரிசி என்னும் மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் புவியரசு அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர். இந்த இடத்துல கவியரசுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ராங் ஒன். ஸோ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. Answer option B.
நெக்ஸ்ட் ஒன், புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்தவர் யார்? புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்தவர் ஆப்வியஸாக உவேசா அவர்கள் தான். ஸோ எந்த வருஷம் அப்படின்னா 1984 வந்து பதிப்பிச்சிருப்பார். புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பிச்சது உவேசா 1984. இதே மாதிரி தமிழ் விடு தூது நூலையுமே முதன் முதலாக பதிப்பித்தது இவர் தான். அது வந்து எந்த வருஷம் அப்படின்னா 1930 வந்து பதிப்பிச்சிருப்பார் தமிழ் விடு தூதுவ. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நோ என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும்போது தரும் பொருள். குறில் எழுத்து நோ, இதற்குரிய பொருள் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் ஆப்ஷன் ஏ சொல்லலாம், துன்பம் அப்படிங்கிறது. நோ அப்படின்னா துன்பம்னு சொல்லிட்டு பொருள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொருள் இருக்குது, நோயின்னு கூட சொல்லலாம். குறில் எழுத்து நோக்கு நோய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொருளுமே இருக்குது. இந்த ரெண்டு விதமான பொருள் வந்து இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வறுமைன்னு பார்த்தோன்னா இது வந்து நெடில் எழுத்து நோக்குரிய பொருள். குறில் நோ அப்படின்னா துன்பம், நோயின்னு சொல்லிட்டு ரெண்டு பொருள் இருக்குது. நெடில் நோக்கு வறுமைன்னு சொல்லிட்டு பொருள். அண்ட் அன்பு இதை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னா நேன்னு சொல்லலாம். நே அப்படின்னா அன்புன்னு சொல்லிட்டு பொருள். நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றில் யானையை பாத்திரமாக வைத்து எழுதப்பட்ட நூல். ஸோ இதெல்லாமே வந்து ஹையர் கிளாஸஸில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான் 11th 12th. கீழ்கண்டவற்றில் யானையை பாத்திரமாக வைத்து எழுதப்பட்ட நூல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மத்தகம். மத்தகம், ஊமை சென்னாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நூல்கள். இது ரெண்டுமே வந்து யானையை பாத்திரமாக வைத்து எழுதப்பட்ட நூல். இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா ஜெயமோகன் அப்படிங்கிறவர். நெக்ஸ்ட்டு, கவிஞர் தாராபாரதியின் இயற்பெயர். கவிஞர் தாராபாரதியின் இயற்பெயர். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் ஆப்ஷன் டி சொல்லலாம், ராதாகிருஷ்ணன். தாரா அப்படிங்கிறத மாற்றி போட்டோம்னா ராதான்னு சொல்லிட்டு வரும். ஸோ ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். அண்ட் இவருக்கு கவிஞாயிறுன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு பெருமை உண்டு இல்லையா? இவருடைய நூல்கள் பார்த்தோம்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, ஸோ அந்த மாதிரிலாம் வரும். நெக்ஸ்ட் ஒன், சிலம்பு கழியி நோன்பை மேற்கொள்ளும் மாந்தர் யார்? சிலம்பு கழியி நோன்பு மேற்கொள்ளும் மாந்தர் வந்து தலைவனின் தாய்னு சொல்லலாம். இதுவுமே வந்து 11th 12th இருக்கக்கூடிய வினா தான். நெக்ஸ்ட் ஒன், காட்டும் கருணை உடையவரே எனினும் கண்ணிய வாழ்வை உடையவராம், வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்ம மரியாத மூடரையா என்ற பாடலடிக்கு உரியவர். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி தேசிக விநாயகனார். கவிமணின்னு சொல்லிட்டு பட்டம் உரிய கவிமணி தேசிக விநாயகனாருடைய பாடல் வரி தான் இது. அண்ட் இது வந்து பார்த்தோம்னா ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கும். அண்ட் இவர் வந்து 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கவிஞர். ஓகேவா? கவிமணி வந்து 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அண்ட் இவர் 36 ஆண்டுகள் வந்து பள்ளியின் ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார். அண்ட் ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூல் பார்த்தோம்னா ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் எழுதின லைட் ஆஃப் ஏஷியா அப்படிங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டது தான் ஆசிய ஜோதி அப்படிங்கிறது. அண்ட் இந்த நூல் வந்து புத்தரின் வரலாற்றை வந்து கூறும் நூல்.
நெக்ஸ்ட் ஒன், தோரிய மகளிர் எக்கலையில் வல்லவர்கள்? தோரிய மகளிர் எக்கலையில் வல்லவர்கள்? ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் ஆப்ஷன் சி சொல்லலாம், ஆடல் கலையில் வல்லவர்கள். இது வந்து 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு சொல் பொருள் இருந்தால் கேட்டுருக்குறாங்க. தோரிய மகளிர் அப்படின்னா ஆடல் கலையில் வல்லவர்கள்னு சொல்லிட்டு பொருள். இதே இது குயிலுவமாக்கல் அப்படின்னா இசைக்கருவிகள் வாசிப்போர்னு சொல்லிட்டு பொருள். அண்ட் இன்னொரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் இயரில், என்ன அப்படின்னா ஆமந்திரிகை அப்படின்னா என்ன பொருள்னு சொல்லிட்டு. ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம் சொல்லிட்டு பொருள். ஸோ இதெல்லாம் வந்து சொல் பொருள் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை ஆப்வியஸாக answer option D Ayothidasar. And இவர் வந்து ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற நூல் வந்து ஒரு இதழ் வந்து வெளியிட்டிருப்பார் இல்லையா? ஸோ அது வந்து எந்த விலையில் வெளியிட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், எந்த ஆண்டு வெளியிட்டார் அப்படிங்கிறதுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இவர் பதிப்பித்த நூல்கள், எழுதிய நூல்கள்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பார்க்கலாம். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் என்னெல்லாம் அப்படின்னா போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம், இந்த நாலுமே வந்து இவர் பதிப்பித்த நூல்கள். அண்ட் இவர் எழுதிய நூல்கள் 4 உண்டு. என்னெல்லாம் அப்படின்னா புத்தரது ஆதிவிதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. இது வந்து இவர் எழுதிய நூல்கள்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து சிறப்புழகரம் ழா. நெக்ஸ்ட், பண்டைய உள்நாட்டு வணிகத்தில் நெல்லும் உப்பும் ஒரே மதிப்புடையவனவாக இருந்தன என்ற வணிக குறிப்பு செய்தியை கூறிய சங்க இலக்கிய நூல். நெல்லும் உப்பும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் ஆப்ஷன் ஏ சொல்லலாம், அகநானூறு. நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் அப்படிங்கிற பாடல் வரி வந்து இந்த கூற்றை வந்து சொல்லும். ஆன்சர் வந்து option A Akananuru. Next one, உவா உற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் யார் யார்? ஸோ இது வந்து 12th இருக்கக்கூடிய ஒரு புக் பேக் கொஸ்டின். அதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் கூட அப்படியே மாறாமல் கொடுத்துருக்காங்க. புக் பேக் கொஸ்டின் இது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ராமன் அண்ட் சுக்ரீவன். இந்த வரிகளில் ரெண்டு பேரை பற்றி பாடப்பட்டிருக்கும். அது யார் யாரை குறிக்குதுன்னு கேட்குறாங்க. ராமன் மற்றும் சுக்ரீவனை பற்றிய வரிகள் இவை. நெக்ஸ்ட்டு, தமிழன் என்ற சொல்லை முதன் முதலில் எடுத்தாண்ட இலக்கியம். தமிழன் என்ற சொல்லை முதன் முதலாக எடுத்தாண்ட இலக்கியம். ஆன்சர் வந்து option C Appar Thevaram. And இதே மாதிரி தமிழ், தமிழ்நாடு, ஸோ அதுக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? தமிழ் அப்படிங்கிற சொல் முதன் முதலாக தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும். தமிழின் கிளவியும் அதனோர் அற்றை அப்படிங்கிற வரிகளில் இடம்பெற்றிருக்கும் தமிழ் அப்படிங்கிற சொல் தொல்காப்பியத்தில். நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் பார்த்தோம்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படிங்கிற வரிகளில் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கும். இது வந்து தமிழன் அப்படிங்கிற சொல் தேவாரத்தில் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் ஒன், திங்கள் ஞாயிறு மழை என்று இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல்.
திங்கள் ஞாயிறு மழை என்று இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் வந்து ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பார்த்தோன்னா நிறையவே சிறப்பு பெயர்கள் உண்டு இல்லையா? இதுக்கு முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், வரலாற்று காப்பியம் சொல்லிட்டு நிறையவே உண்டு. அந்த சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சேர்ந்து இரட்டை காப்பியங்கள் சொல்லிட்டு அழைக்கப்படும். இதோடைய ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். இவருடைய காலம் 2ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லலாம். இவருடைய நண்பர் வந்து மணிமேகலையின் ஆசிரியரான சீத்தலை சாத்தனார். அந்த சீத்தலை சாத்தனார் தான் வந்து இந்த சிலப்பதிகார கதையை கூறி அடிகள் நிறைய அருளுக அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கு இளங்கோவடிகள் நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்னு சொல்லிட்டு இந்த நூலை வந்து எழுதியிருந்தா ஒரு கதை உண்டு இல்லையா? நெக்ஸ்ட் ஒன், இவற்றில் எவை தொழில் பெயர் விகுதிகள் கிடையாது? இவற்றில் எவை தொழில் பெயர் விகுதிகள் கிடையாது? ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்து சொல்லலாம். மற்ற எல்லாமே பாருங்கள், வை, அல், கு, my, the, we, ஐ, பூ, உ இதெல்லாமே தொழில் பெயர் விகுதிகள். இது வந்து 11th ஸ்டாண்டர்டில் ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே தொழில் பெயர் விகுதிகள். அதில் இல்லாத வந்து ஆ, இல், து அப்படிங்கிறது தொழில் பெயர் விகுதி கிடையாது. நெக்ஸ்ட் ஒன், குளமின்னார் மழை பெய்யென பெய்யும் பாடலடி பயின்று வரும் நூல். குளமின்னார் மழை பெய்யென பெய்யும். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி திருமலை முருகன் பள்ளு அப்படிங்கிற நூலின் பாடல் வரி தான் இது. இந்த நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பெரியவன் கவிராயர் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆசிரியர். திருமலை முருகன் பள்ளு இந்த நூலின் ஆசிரியர் வந்து பெரியவன் கவிராயர். இவர் வந்து 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் ஒன், பொறுத்துக. ஆசிரியப்பாவின் வகைகள் அண்ட் அதோடைய டெஃபினிஷன் வச்சு வரக்கூடிய லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஆசிரியப்பாவுக்கும் ஒரு இலக்கணம் உண்டு இல்லையா? இந்த மாதிரி அடிகள், இந்த மாதிரி சீர்கள் பெற்று வந்தால் இந்த ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை குறிக்கக்கூடிய டெஃபினேஷன்ஸ் வந்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வகைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், எல்லா அடிகளும் ஒத்து நடைபெறுமாயின் அப்படின்னா நிலை மண்டில ஆசிரியப்பான்னு சொல்லலாம். ஸோ பொதுவாக வந்து நம்ம ஆசிரியப்பா அப்படின்னாலே 4 சீர்கள் பெற்று வரும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இந்த இடத்துல எல்லா அடிகளும் ஒத்து அப்படின்னா அதில் எத்தனை அடிகள் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய எல்லா அடிகளுமே வந்து 4 சீர்கள் பெற்று வந்தால் அதை நம்ம நிலைமண்டியில் ஆசிரியப்பான்னு சொல்லலாம். நிலையாக ஒன்று போல் எல்லாமே 4 சீர்கள் பெற்று வந்தால் அது நிலைமண்டியில் ஆசிரியப்பா. நெக்ஸ்ட் ஒன், நடு ஆதி அந்தத்து அடைதிரு பாதத்து அகவல். நடு ஆதி அந்தத்து, நடுனா நடுவில் இடையில இருக்கக்கூடிய சீர்கள், ஆதினா முதல்ல இருக்கக்கூடியது, அந்தம்னா கடைசியில் இருக்கக்கூடிய சீர்கள். இந்த மாதிரி இந்த சீர்களை நம்ம மாற்றி அமைக்கும் போது அதோடைய பொருள் வந்து மாறுபடாது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆசிரியப்பா என்னது? அடிமறி மண்டில ஆசிரியப்பா. ஓகேவா?
நடு ஆதி அந்தத்து அடைதிரு பாதத்து, இந்த மாதிரி சீர்களை மாற்றி அமைக்கும் போது பொருள் மாறுபடாத ஆசிரியப்பாக்கு பேர் வந்து அடிமறி மண்டியில் ஆசிரியப்பா. நெக்ஸ்ட் ஒன், இடைப்பல குன்றின் அப்படின்னா அதுக்கு நம்ம இணைக்குரல் ஆசிரியப்பான்னு சொல்லலாம். இடைப்பல குன்றின் இணைக்குரல் ஆசிரியப்பா. அதாவது இடைப்பல குன்றின் அதில் எத்தனை அடிகள் இருந்தாலும் அதில் முதல் அடியும் இறுதி அடி மட்டும் கரெக்டாக 4 சீர்கள் பெற்று வரும். ஆசிரியப்பானாலே 4 சீர்கள் இல்லையா? ஸோ இந்த வகையில் பார்த்தோம்னா முதல் சீரும் 4, இறுதி சீர் மட்டும் 4 அடிகள் பெற்று வரும். இடையில் இருக்கக்கூடிய சீர்கள் இருக்கு இல்லையா, முதல் இறுதி தவிர இடையில் இருக்கக்கூடிய சீர்கள் வந்து குறைவாக, குன்றின் குறைவாக வந்து 2 சீர்கள் வந்து பெற்று வரும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? முதலாவதும் இறுதி மட்டும் 4 சீர்கள் பெற்று வரும், இடையில் இருக்கக்கூடியது வந்து குறைந்து 2 சீர்கள் பெற்று வரும். இது வந்து இணைக்குரல் ஆசிரியப்பா அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன், கடை அயற்பாதம் அப்படின்னா என்னன்னா கடை அயற்பாதத்துக்கு நேரிசை ஆசிரியப்பா எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது இறுதி அடிக்கு முந்தைய அடி 3 சீர்களை பெற்று வரும், அதுதான் வந்து நேரிசை ஆசிரியப்பாங்கிறாங்க. எல்லா சீரும் வந்து 4 அடி பெற்று வரும், அதில் இறுதி அடிக்கு முந்தைய அடி வந்து 3 சீர்கள் பெற்று வரும், அது வந்து கடை அயற்பாதம் அப்படின்னா நேரிசை ஆசிரியப்பா. ஸோ இது வந்து 11th தான் இருக்குது, பட் இது வந்து கேட்டிருக்காங்க, ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், புதிர்களுக்கான விடைகளை தேர்வு செய்க. ஸோ இது வந்து ஈஸி தான், அந்த இதுவுமே வந்து 11th தான் இருக்குது. மொத்தமாக பார்த்தோன்னா இதில் ஒரு 6 வகையான புதிர்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இதான் கொடுத்துருப்பாங்க. கம்பு, மை, இதழ், ஆழி அண்ட் வலை, வளை, தென் மதி அப்படின்னு சொல்லிட்டு 6 விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புதிர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், எலியும் நுழையும் எழிலரசி கையும் நுழையும். எலியும் நுழையும் எழிலரசி கையும் நுழையும், அதுக்கு வந்து நம்ம வலைன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், அடிக்கவும் செய்யலாம் கோடைக்கு கூழாகவும் குடிக்கலாம். அடிக்கவும் செய்யலாம் கோடைக்கு கூழாகவும் குடிக்கலாம் அப்படின்னு நம்ம கம்புன்னு சொல்லலாம் இல்லையா. நெக்ஸ்ட் ஒன், கண்ணிலும் எழுதலாம் வெண்தாளிலும் எழுதலாம். கண்ணிலும் எழுதலாம் வெண்தாளிலும் எழுதலாம்னா மையின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், அறிவின் பெயரும் அதுதான் அம்புலியின் பெயரும் அதுவே தான். அறிவும் பெயரும் அதுதான் அம்புலியின் பெயரும் அதே தான். இதுக்கு வந்து நம்ம மதின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன், பூவின் உறுப்பும் நானே புன்னகையின் பிறப்பிடமும் நானே. இதுக்கு நம்ம இதழ்னு சொல்லலாம் இல்லையா. பூவின் உறுப்பும் புன்னகையின் பிறப்பிடமும். நெக்ஸ்ட் ஒன், வண்டியையும் இயக்கும் பெரும் கப்பலையும் தாங்கும். அதான் நம்மளுடைய கொஸ்டினும் கூட. இதுக்கு வந்து நம்ம ஆழின்னு சொல்லலாம். இது வந்து 11th இருக்கக்கூடியது. அண்ட் நம்ம கெஸ் பண்ணி வந்து அதை ஆன்சர் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன், தமிழ் கவிஞர் என்பதன் இலக்கண குறிப்பு. தமிழ் கவிஞர் என்பதன் இலக்கண குறிப்பு ஆன்சர் ஆப்ஷன் சி, இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அதாவது இதுக்கான டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, பொது பெயர் பின்னும் சிறப்பு பெயர் முன்னும் பெற்று வரும். இதில் கவிஞர் அப்படின்னா பொதுவாக குறிக்கும் இல்லையா? அது தமிழ் கவிஞராக இருக்கலாம், மலையாள கவிஞராக இருக்கலாம், ஆங்கில கவிஞராக இருக்கலாம். ஸோ வந்து ஒரு பொது பெயர். இந்த மாதிரி பொது பெயர் பின்னும் அதில் குறிப்பாக தமிழ் கவிஞர், தமிழ் கவிஞரை குறிக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயர் வருது இல்லையா? ஸோ இப்படி பொது பெயரும் சிறப்பு பெயரும் பெற்றிருந்தால் அது நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லலாம். Answer option C. இதே மாதிரி சாரை பாம்பு அப்படிங்கிறது பனை மரம். ஸோ இதில் பாம்பு அப்படிங்கிறது பொது பெயர், அதிலே பர்டிகுலராக சாரை பாம்புன்னு சொல்கிறது. நெக்ஸ்ட்டு பனை மரம், மரம் அப்படிங்கிறது பொது பெயர், அதில் குறிப்பாக பனை மரம் சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாமே இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டுகள். நெக்ஸ்ட் ஒன், சதாவதானி என்று பாராட்ட பெற்றவர். சதாவதானி என்று பாராட்ட பெற்றவர் answer option B, Seikuthambi Pavalar. So Sathavathani அப்படின்னா என்னென்னா ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் தான் வந்து சதாவதானம் அப்படிங்கிற கலைன்னு சொல்லுவாங்க. இந்த கலையில் வெற்றி பெறவங்களை சதாவதானின்னு சொல்லலாம். ஸோ இந்த செய்குதம்பி பாவலர் பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி அப்படிங்கிற ஒரே வந்து சேர்ந்தவர். அண்ட் இவர் வந்து சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து 1907 எப்போ இந்த பட்டம் பெற்றுப்பார் அப்படின்னா 1907 மார்ச் மாதம் 10ஆம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் வந்து பலர் முன்னிலையை 100 செயல்களை செய்து காட்டி இந்த பட்டம் வந்து பெற்றிருப்பார். அண்ட் இவருடைய நினைவை போற்றும் வகையில் இடலாக்குடியில், இவர் பிறந்த ஊரான கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடியில் மணி மண்டபமும் இவருக்குன்னு ஒரு பள்ளியும் வந்து அமைச்சிருக்காங்க. இவருடைய எல்லா நூல்களுமே வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன், நுட்பமான ஒலிப்பு முறையை உடைய எழுத்து எது? ஸோ இதுக்கு நம்ம ஆன்சர் ஆப்ஷன் பி சொல்லலாம், ஆயுத எழுத்து. நுட்பமான ஒலிப்பு முறை அப்படின்னா ஆயுத எழுத்து. ஸோ இதில் இப்போ ஒவ்வொரு எழுத்துக்களுமே வந்து அது பிறக்கக்கூடிய இடங்கள் உண்டு இல்லையா? இப்போ ஆயுத எழுத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து தலையை இடமாக கொண்டு பிறக்கும். இதே மாதிரி உயிரெழுத்து, வல்லினம், இடையினம், மெல்லினம் ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு உறுப்பை வந்து இடமாக கொண்டு பிறக்கும். ஸோ அது வந்து என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் பார்த்துடலாம். ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடந்த ஊர். ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடந்த ஊர். ஸோ இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் மதுரையில் நடந்திருக்கும். எந்த இயர்னு பார்த்தோன்னா 1981 ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு. ஸோ மொத்தமாக 8 உலகத்தமிழ் மாநாடுகள் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ அதில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து 1966 கோலாலம்பூரில் நடந்திருக்கும். கோலாலம்பூர் ஃபஸ்ட் ஒன் வந்து 1966 கோலாலம்பூர். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் வந்து சென்னையில் நடந்திருக்கும். 1968 சென்னையில் நடந்திருக்கும். தேர்ட் ஒன் வந்து பாரிஸ், ஃப்ரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடந்திருக்கும். 1970 பாரிஸில் நடந்திருக்கும். The next one fourth one பார்த்தோன்னா 1974 யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து வந்து நம்ம பார்த்த மதுரை. ஓகேவா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் 1981 மதுரை மாவட்டத்தில் நடந்திருக்கும் ஐந்தாவது மாநாடு. இதே மாதிரி ஆறாவது பார்த்தோன்னா கோலாலம்பூர் தான். ஏழாவது மொரீஷியஸ், எட்டாவதுமே அகைன் நம்மளுடைய தஞ்சாவூரில் நடந்திருக்கும். ஸோ இதுக்கு ஃபுல்லாமே வந்து நீங்கள் இந்த ஃபஸ்ட் லெட்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. கோ சே பாயா மா கோ மோதான்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? கோசபயா, நெக்ஸ்ட் வந்து மதுரை, then again வந்து கோலாலம்பூர், அடுத்தது வந்து மொரிஷியஸ், அடுத்து தஞ்சாவூர். ஸோ இந்த மாதிரி இதில் இந்த லைன்ஸ் ஃபஸ்ட்டு எழுத்து வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு வேளை ஆர்டர் பண்ண கூட கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எந்த மாநாடு எத்தனாவது மாநாடுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கிறதும் ஈஸியாக இருக்கலாம். கோசேபாய மகமோதா. ஸோ இந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழ் செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு உண்டு இல்லையா, 2010 நடந்திருக்கும். அது வந்து செம்மொழி மாநாடு கோவையில் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ அவ்வளோதான். இதோட நம்ம கொஸ்டின் பேப்பர் 5 வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Thank you.